வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். திருப்பூர் மாவட்டத்தில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரால் வைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட பேனரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று பேசிய வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் உளுந்தூர்பேட்டையில் நடக்க இருக்கும் மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வரும் நிலையில் திருப்பூர் மாநகர மத்திய பேருந்து நிலையம் ரவுண்டானா பகுதியில் அதற்காக வைக்கப்பட்ட பிரம்மாண்ட பேனரில் நாளைய முதல்வர் திருமாவளவன் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என பெரிய அளவில் வாசகங்கள் இடம்பெற்று பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நேர்மை வாதம் செய்திகளுக்காக சிவபிரகாசம்.